சார் சைட்டு பார்த்தீங்கன்னா ஃப்ரண்டேஜ்னு பார்த்தீங்கன்னா அது பயிர் இருக்குல்ல, அது ஷார்ட்டாக பவுண்ட்ரி ஷார்ட் ஆகுது. ரோட் பாயிண்ட்டு தான். மொத்தம் 4 ஏக்கர் 85 சென்ட் சார் இது. சைட்டு பாருங்கள், அது ஃப்ரண்டேஜோட இந்த மாடு மேயுது இல்லை, அதுக்கு மேலே சார். ஃப்ரண்டேஜ்னு பார்த்தோம்னா இதோ ஒருத்தர் பெரியவர் போகிறாருங்களே, அது வரைக்கும் ஃப்ரண்டேஜ் ஒரு 350 அடி வரும் சார் ஃப்ரண்டேஜ்னு கணக்கு பார்த்தோன்னா. கிணறு பாருங்கள், தண்ணி எப்படி இருக்கும். ஃப்ரீ சர்வீஸ் தான்
கிணறு.
சார். பார்த்தீங்கன்னா அப்படியே லாஸ்ட் வரைக்கும் அந்த மரம் ஒன்று, பெரிய மரம் ஒன்று இருக்குங்களே, அது வரைக்கும் அதை தாண்டி கூட போகுது. மொத்தம் 4 ஏக்கர் 85 சென்ட் சார். சர்வீஸோட ஃப்ரீ சர்வீஸு. ரோட் பாயிண்டில் இருக்குது. ரோட் பாயிண்ட் வந்து 400 அடி வரும்
இடம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மேலே இருந்தாலும் அவங்களும் தெரியுன்ற மாதிரி இருப்பாங்கல்ல.
சார். கிணறு பாருங்கள், தண்ணி பாருங்கள் எப்படி இருக்குது. 3 பக்கமும் பயிர் வைக்கலாம். சைட்டு ஒரே ஸ்கொயர் சார், ஒரே பாக்ஸாக இருக்குது.